வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது விதமான சேமிப்பு முறைகள் வந்து நம்ம பின்பற்றி எப்படி ஒரு மாதத்தில் பதினான்காயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த சேமிப்பு எல்லாமே வந்து ரொம்ப பெரிய க தொகை வந்து எடுத்து வைக்க போகிறதில்ல, சின்ன சின்னதாக ஆனால் ஒரு டிசிப்ளின்டாக ஒரு மெத்தடாக நம்ம வந்து சேமிக்க போகிறோம். அது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம எப்போவுமே வந்து பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பணம் செலவழிக்கணும் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி அந்த கஷ்டப்பட்டு சேமிக்கிறதுக்கு பதிலாக ஒரு மோட்டிவேஷனோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கும்போது அந்த சேமிப்பு முறை வந்து ஒரு கண்டினியூஸாக நம்மளால் கொண்டு போக முடியும். நம்ம இடையிலே வந்து ரொம்ப கஷ்டத்தாலேயோ ஒரு போர் அடிச்சோ நம்ம வந்து நிறுத்த மாட்டோம். அப்போது எப்படி எப்படிலாம் நம்ம புது விதமாக நம்ம சேமிக்கலாம், அதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கலாம் அப்படின்னு பார்த்து நம்ம சேமிக்கணும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு முதலிய பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த புதுவிதமான மெத்தட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலுக்கல் சேமிப்பு முறை. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை வந்து மூணாக பிரிச்சுருங்க, பத்து பத்து நாள் அந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முப்பது சிட் பேப்பர் ரெடி பண்ணோம். நம்ம எப்படி வந்து குட்டி குட்டி சிட்ஸ் எழுதி நம்ம குலுக்கி எடுப்போம், அதே மாதிரி முப்பது சிட் பேப்பர் எடுத்து வைக்கணும். அந்த பேப்பரில் ஒரு பத்து சிட்டில் வந்து நூறு ரூபாய் அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக அடுத்த பத்து சீட்லையும் வந்து இரநூறு இரநூறு அப்படின்னு நம்ம எழுதி வைக்கணும். இதுக்கப்புறம் அடுத்த லாஸ்ட்டாக உள்ள பத்து சீட்லையே முந்நூறு முந்நூறு அந்த மாதிரி எழுதி வைக்கணும். அப்போது நம்ம பத்து சீட்டில் ஒவ்வொன்றிலையும் நூறு நூறுன்னு இருக்கும், அடுத்த பத்து சீட்லேயும் ஒவ்வொன்றிலையும் இரநூறு இரநூறுன்னு இருக்கும். அடுத்தது மூணாவது இருக்கிற பத்து சீட்லேயும் வந்து முந்நூறு முந்நூறு அப்படின்னு இருக்கும். அப்போ மொத்தமாக முப்பது சீட்டுகள் நம்ம கையில் இருக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். அப்போ இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி வந்து காலையிலையோ அல்லது ஈவினிங்கோ வந்து நீங்களோ அல்லது உங்களோட குழந்தைங்கள்ட்டையோ சொல்லி ஒரு சிட் பேப்பர் அதிலேருந்து எடுக்கணும். அப்போ அது நூறா இரநூறா முந்நூறா எது வருதோ அந்த அமௌண்ட்டை வந்து அன்னைக்கு வந்து சேமித்து வைக்கணும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து சிட் நூறு அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். அடுத்த பத்து சிட் இரநூறுன்னு போட்டிருக்கோம், அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அடுத்த பத்து சீட் வந்து முந்நூறு ரூபாய், அதில் மூவாயிரம் ரூபாய் வரும். அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த குலுக்கல் சேமிப்பு மூலமாக நமக்கு வந்து அந்த மாதத்தில் டெய்லி சேர்த்துக்கிட்டே வரும்போது வந்து ஆறாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். இப்படி பண்ணும்போது நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சேமிப்போட இம்பார்ட்டன்ஸை நம்ம சொல்லி கொடுக்குறோம். அப்போ அவங்களும் வந்து ஒரு ஜாலியாக வந்து அந்த சீட்டை வந்து ஒன்று குலுக்கி எடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளோட சேமிப்பை மாற்றும் போது நமக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். ஓகே, நாளைக்கு என்ன வரும் சீட்டில், நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஓரளவுக்கு இந்த நூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும்.
கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது புதுவிதமான சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவில் சேமிப்பு. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து டெய்லியுமோ வாரமோ இல்லைன்னா மாதக்கணக்குலேயோ வந்து நிறைய செலவு பண்ணுவோம். மளிகை ஜாமானுக்கு, அப்புறமா காய்கறிகள் பழங்கள் வாங்குறதுக்கு, இல்லை வெளியில் போய் சின்னதாக ஏதாவது நம்ம ட்ரெஸ் வாங்கணும், பெட்ரோல் போடணும், இந்த மாதிரி நிறைய விதமான செலவுகள் நம்ம பண்ணிகிட்ருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம எந்தெந்த இதுக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு காசு எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த காசில் ஒரு இருபது சதவீதம் காசை வந்து நம்ம எடுத்து சேமிப்பாக முதல்ல வச்சிடணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நூறுரூபாய் நான் வந்து பக்கத்து கடையில் போய் ஜாமான் வாங்க போகிறேன் அப்படின்னா அதில் இருபது சதவீதம், அதாவது இருபது ரூபாய் வந்து தனியாக சேமிப்பாக எடுத்து வச்சிடணும். அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு செலவுலையும் இந்த மாதிரி இருபது சதவீதம் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக நமக்கு வரும். இப்போ நம்ம எப்படி வந்து பட்ஜெட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருமானம் வருது, அதில் பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து எப்படி இருபது சதவீதம் வந்து சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம செலவு பண்ணும்போதும் வந்து அந்த செலவுக்குரிய காசுலையும் ஒரு இருபது சதவீதம் நம்ம எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நமக்கு நிறையா காசு வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட வீட்டு பட்ஜெட் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் நம்ம வந்து செலவு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த இருபத்தையாயிரம் ரூபாயும் ஒரே டைமில் நம்ம செலவழிக்க மாட்டோம். வேறு வேறு வகைகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவழிப்போம். அப்போது ஒவ்வொரு தடவையும் செலவு பண்ணும்போதும் ஒரு இருபது சதவீதம் எடுத்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் செலவுக்கும் இருபது சதவீதம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் வரும். அப்போது அந்த ஐயாயிரம் ரூபாயும் நமக்கு வந்து சேமிப்பாக மாறும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இப்போது நம்ம முந்தைய சேமிப்பு மூலமாக, குலுக்கல் சேமிப்பு மூலமாக நம்ம ஆறாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கோம். அப்புறம் இப்போது வந்து செலவில் சேமிப்பு, இந்த சேமிப்பு முறை மூலமாக நம்ம ஐயாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கோம். அப்போ இப்போ இந்த ரெண்டு சேமிப்பு மூலமாக நம்ம மொத்தமாக பதினோராயிரம் ரூபாய் சேர்த்துருக்கோம். அடுத்தது மூணாவது புதுவிதமான சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் சேவிங்ஸ். இந்த மாதிரி நம்ம யூஸ்வலாக நம்ம பண்ணியிருக்கவே மாட்டோம். இது என்ன அப்படின்னா, நம்ம டெய்லியுமே நம்மளோட மனசு வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரு நாள் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், இன்னொரு நாள் சோகமாக இருப்போம், இன்னொரு நாள் நம்ம நார்மலாக இருப்போம், இன்னொரு நாள் ரொம்ப கோவத்தில் இருப்போம், இன்னொரு நாள் நம்ம ஏக்கத்தில் இருப்போம். இந்த மாதிரி பலவிதமான எமோஷன்ஸாக நம்மளோட வாழ்க்கை. அப்போது அந்த மாதிரி ஒரு மாதத்தில் நமக்கு டெய்லி வந்து ஒரு பர்டிகுலர் எமோஷன் இருக்கும். நிறைய எமோஷன்ஸும் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் ரொம்ப நேரம், இல்லைன்னா ரொம்ப சேடாக இருப்போம், ஏதோ ஒரு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு சோகமாக இருக்கும்போதோ அல்லது கோவமாக இருக்கும்போதோ அந்த மாதிரி முதல்ல நமக்கு என்ன தோணணும் அப்படின்னா, ஓகே இந்த எமோஷ்னல் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு வித்தியாசமான முறை தான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதை பின்பற்றுறதுக்கு. ஆனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்போ இன்றைக்கி எண்ட் ஆஃப் the டே வந்து நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓகே நான் நிறையா நேரம் இதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கான சேமிப்பை வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நூறுரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அப்போ டெய்லி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கிறீங்களோ அல்லது ரொம்ப சந்தோஷமாக அல்லது ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க, அந்த டைம் வந்து உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அந்த டைம் வந்து ஓகே இந்த மாதிரி எமோஷ்னல் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபாய் எடுத்து தனியாக சேமிப்பாக வைங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து ஒரு மாதத்தில் முப்பது நாள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் வந்து இப்படியே நம்ம வந்து சேர்த்துருவோம். முந்தைய ரெண்டு சேமிப்பு மூலமாக நம்ம மொத்தமாக பதினோராயிரம் ரூபாய் நம்ம சேர்த்துருந்தோம். இப்போது இந்த எமோஷ்னல் சேவிங்ஸ் மூலமாக மூவாயிரம் ரூபாய் சேர்த்துருப்போம். அப்போ மொத்தமாக மாத கடைசியில் பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். நம்ம இது எல்லாமே ஒரு டிசிப்ளினோட நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு ஒரு மன உறுதியோடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலேயும் நிறையா பணத்தை சேமிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சேமிப்பு முறைகளை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் நிறைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.